அண்ணா அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. விவோ சேனலில் அடுத்து தான் நாம் பார்க்க போகிற வண்டி டொயோட்டா குவாலிஸுங்கண்ணா. 2001 மாடலுங்க. வண்டி பாடி லைன் காட்டுற பாருங்கண்ணா. அவுட்டர் லுக்கு மேலே ராக்கெட் கேரியர் வந்துருங்கண்ணா. 2001 மாடலு பவர் ஸ்டேரிங் வண்டிங்கண்ணா. வண்டி அவுட்லைன் காட்டுற பாருங்க. வண்டி நம்பர் TN 07ங்கண்ணா, சென்னை நம்பரு. 3 ஓனருங்கண்ணா. மூணாவது ஓனர் சேலம். இது டொயோட்டா குவாலிஸில் FS model. வண்டி இன்ஜின் சைடு நல்லா இருக்குங்கண்ணா. பாடி லைன் தெளிவாக இருக்கும். அங்கங்கே சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் இருக்குங்கண்ணா. அதை நான் வீடியோலேயே காமிச்சிடுறேன் பாருங்கள். 2001 மாடலு, 2028 எஃப்சிங்க. இன்சூரன்ஸ் இப்போ தான் 22ஆந்தேதி முடிஞ்சிருக்கு. 3 ஓனருங்க. மூணாவது ஓனர் சேலம் டிஓல் இருக்குது. வண்டி இன்டீரியர் காட்டுறேன் பாருங்கள். வண்டி அப்பல்சரு சீட் கவரெல்லாம் நீட்டாக இருக்குங்கண்ணா. வண்டியில் உள்ள பேக் பாருங்கள். இது இனோவா மாதிரி ஃபார்வர்டு சீட்டு கிடையாதுங்க, டபுள் சீட்டு. முன்னாடி ஒரு 3 பேருங்க, பின்னாடி ஒரு 6, பின்னாடி ஒரு 4ங்க. மொத்தம் 10 பேர் ட்ராவல் பண்ணுற மாதிரி சீட்டுங்க. டிக்கி ஓப்பன் பண்ணி காட்டுற பாருங்க. வண்டி நீட்டாக இருக்குங்கண்ணா. உள்ள இன்டீரியர் நீட்டாக இருக்குங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இன்னும் வண்டி கம்பெனி ஹீட்டர் லைனில் தாங்கண்ணா இருக்குது. எக்ஸ்ட்ரா ஹீட்டர் லைன் சுவிட்செல்லாம் எதுவும் வைக்கலைங்க. மற்றபடி ஆடியோ சிஸ்டம்லாம் ஒர்க்கிங்கில் தாங்கண்ணா இருக்குது. ஏசி ப்ளோயர் மட்டும் ஆன் ஆகுங்கண்ணா. ஃப்ளோ மட்டும் வருதுங்க. மற்றபடி லோடிங் ஏசி ஒர்க் ஆகிறதில்ல. ஆனால் மேலே இன்டீரியரில் 2 எக்ஸ்ட்ரா ஃபேன் வச்சுருக்காங்கண்ணா வண்டியில். மற்றபடி எலக்ட்ரிக்கல் கம்ப்ளைண்ட் வண்டியில் எதுவும் கிடையாதுங்கண்ணா. Horn line, indicator, wiper motor எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. பிரேக் லைட்டு, ரிவேர்ஸ் லைட் உட்பட எல்லாம் ஒர்க்கிங்கில் இருக்குங்கண்ணா வண்டியில். பேனட் ஓப்பன் பண்ணி காட்டும் பாருங்க. வண்டி இன்ஜின் ஸ்டார்டிங்கில் இருக்குங்கண்ணா. ஆயில் கேஜி பண்ணி ரேஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்க.
ஆயில் லீக்கேஜ்லாம் எந்த இஷ்யூவும் கிடையாதுங்கண்ணா வண்டியில். ரேடியேட்டர் மூடி பாருங்க. வண்டியில் பேட்ரி பூசுங்கண்ணா. சேஸ் நம்பர் ஒரிஜினல் சேஸ் நம்பருங்கண்ணா. மறுபடியும் இந்த வண்டியோட டீட்டெயில் சொல்கிறேன் பாருங்கள். 2001 மாடலு, FC 2028, 3 owner, power steering வந்துடும் வண்டியில். வண்டி பாடிலே நல்லா இருக்குங்கண்ணா. ஒரு சின்ன சின்ன பேட்ச் ஒர்க் அங்கங்கே இருக்குங்க. மேலே ராக்கெட் கேரியர் வந்துடும். பேட்ரி பூசுங்கண்ணா. ஏசி ஒர்க்கிங்கில் இல்லை. மற்றபடி வண்டி இன்ஜின் சைடு மிக தெளிவாக இருக்குங்கண்ணா. வண்டி பார்க்க வேண்டிய இடம் ஈரோடு மாவட்டம் பவானி டு அந்தியூர் போகிற வழியில் பருவாச்சியில் பார்க்கணுங்கண்ணா. இந்த வண்டி கோட் பண்ணுற ரேட்டு நம்ம கொடுத்த குவாலிஸ்லேயே பவர் ஸ்டேரிங் இருக்கிறது கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்குங்கண்ணா. 1,55,000 ரூபா கேட்குதுங்கண்ணா. ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணலாம். ஐடியா இருக்கிறவங்க கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்கினா செட்டில்மெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அனைவருக்கும் நன்றிங்கண்ணா. வாழ்க வளமுடன்.